மகாபாரதக் கதை காந்தாரி. கதை சொல்வது ஹேமலதா. காந்தாரி என்பவர் இப்பொழுது ஆப்கானிஸ்தான் என்று சொல்லப்படும் காந்தார நாட்டின் இளவரசி. அவளோட தந்தை சுபலன். இவள் மிகவும் செல்லமாக வளர்ந்த பெண். இவள் பிறக்கும்போதே அவள் ஜாதகத்தை பார்த்து அந்த ஊர் ஜோசியர் யாரோ இவளுக்கு முதல் கணவன் இறந் இறந்து விடுவான் என்று சொல்கிறார்கள். அதனால் இவள் சிறுமியாக இருக்கும்போதே ஒரு ஆடு அதை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் அந்த ஆட்டை பலி கொடுத்துருவாங்க. அவங்களோட எண்ணம் என்னன்னாக்கா, இவளோட முதல் புருஷன் ஆடு, அது செத்து போயிடுச்சு, இனிமே இவன் நல்லா இருப்பா அப்படின்ட்டு நினச்சி அவங்க அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அப் அந்த காலத்துலலாம் சீக்கிரமே கல்யாணம்லாம் பண்ணிவிடுவாங்க இல்லையா. கொஞ்ச நாள் ஆனதும் இங்கே பீஷ்மர் வந்து திருதராஷ்டிரனுக்கு பொண்ணு தேடி போவார். எந்த நாட்டில் யார் யார் இருப்பாங்கன்னு கேட்டுகிட்டே போவாங்க. அப்போ அவருக்கு காந்தார நாட்டில் காந்தாரி இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு அவருக்கு தோணும். சரின்ட்டு அந்த நாட்டுக்கு எல்லாம் படையெடுத்துன்னு போவார். ஆனால் அந்த ராஜா கிட்ட தனியாக போய், நான் வந்து எங்கள் இளவரசனுக்கு பொண்ணு கேட்க தான் வந்திருக்கேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் சண்டையெல்லாம் போடுற ஐடியா கிடையாது, நான் திரும்பி போயிடுவேன். ஆனால் எனக்கு உங்கள் பொண்ணை வந்து எங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கணும், கல்யாணம் பண்ணணும் எங்கள் திருதராஷ்டிரனுக்கு அப்படின்ட்டு. அவருக்கு தெரியும் அவனுக்கு திருதராஷ்டிரன் வந்து கண் இல்லாதவன்ட்டு. ஆனாலும் இவ்வளோ படையை பார்த்து பயந்துருவார் அந்த ராஜா. தன்னோட ஒரு பொண்ணுக்காக தன்னோட நாட்டே அவன் பீஷ்மர் அழிச்சிடுவார்னு அவருக்கு தெரியும். அதனால் தன்னுடைய நாட்டை அவர் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை அவருக்கு. அதனால் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவார். அவளுக்கு தனக்கு வரப்போகிற புருஷன் வந்து கண்ணு தெரிய கண்ணு தெரியாதவன்னு தெரிஞ்சதுனால அவள் என்ன பண்ணுவாள், அவருக்கு கிடைக்காத பார்வை எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவளுடைய ரெண்டு கண்ணையும் கட்டின்றுவா. அது திருதராஷ்டிரனுக்கே பிடிக்காது. ஆனாலும் அவளுடைய ஒன்றும் செய்ய முடியாது. அவள் முதலே அந்த மாதிரி ஒரு பிரதிஜையை எடுத்துட்டுருவா, சத்தியம் மாதிரி கண் கட்ட அவுக்க மாட்டேன்ட்டு. அதனால் வேறு வழி இல்லை. அவள் அப்பேற்பட்ட நல்லவாவோ அவள் புருஷனுக்காக, புருஷனுக்கு கிடைக்காது தனக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பார்வையை தேவையில்லைன்ட்டு கண்ணை கட்டின்றுவாள். அவள் நல்லா சிறந்த சிவபக்தை. அவளுக்கு எப்போது ஒரு தடவை அவள் பூஜையை தபஸ்லாம் செய்கிறத பார்த்து சிவபெருமான் சொல்லியிருப்பார், உனக்கு நூறு குழந்த பிறக்கும்ன்ட்டு அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருப்பாங்க. அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அதனால் பீஷ்மர் வந்து சரி நம்ம அவருடைய அஸ்தினாபுரத்துக்கு வாரிசே ரொம்ப எப்பொழுதுமே பிரச்சனைகள், சரியாக நிறைய கிடைக்காது அவரோட தம்பி பசங்களுக்கெல்லாம், ஏதோ குழப்பம் இருந்தது. அதனால் இந்த பொண்ணுக்கு நூறு குழந்த பிறக்கும் அப்படின்ட்டு அவர் ஒரு சந்தோஷமாக, அதனால தான் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்துடுவார். இவங்க இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது இந்த திருதராஷ்டிரன் எப்படியாவது அவனுக்கு பாண்டு ராஜா ஆன தன்னோட தம்பி ராஜா ஆனதே அவருக்கு ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி அவருக்கு முதல்ல குழந்த பிறந்துடுச்சுனாக்கா அதுதான், அதாவது திருதராஷ்டிரனுக்கு குழந்த பிறந்தாக்கா அவன் தான் அடுத்த ச ரா ராஜா அப்படின்னு சொல்லிடலான்ட்டு இந்த காந்தாரியை கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பார். நீ சீக்கிரம் பிள்ளையை பெற்றுக்கொடு, பெத் பிள்ளையை பெற்றுக்கொடுன்ட்டு. அவளும் கர்ப்பம் தரிப்பா. ஆனால் அவளுக்கு சீக்கிரம் குழந்த பிறக்காது. பத்து மாதம் தாண்டி கூட அவளுக்கு குழந்த பிறக்காது, என்னமோ ஆயிரத்துலேயே இருக்கும். அதுக்கு நடுவில் காட்டில் குந்திக்கு இந்த அஞ்சு குழந்தைங்களும் பிறந்துடுது. பஞ்சபாண்டவர்கள் பிற பாண்டுக்கு பிறந்துடுறாங்க. அது இவருக்கு தெரிஞ்சு இவர் வந்து முதல் குழந்தை தர்மர் பிறந்துருவார், பீமன் பிறக்கலை. அதுக்குள்ளே காந்தாரியை இவர் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருப்பார், உன்னாலே எனக்கு குழந்தை அடுத்த வாரிசு இல்லாமல் போயிடுச்சு அப்படி இப்படின்னு காந்தாரியை பிடிச்சி திட்டுவார். அவள் அதனால் என்ன செய்வா பாவம், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு வயற்றில் அடிச்சுன்னு அடிச்சுன்னு அழுவா. சிவபெருமானை எதிர்த்தா மாதிரி நின்று கட்டி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வயற்றில் அடித்து அடிச்சுன்னு அழுவா. அப்போது அடுத்த நாள் அவளுக்கு பிரசவ வலி வந்துடுது. ஆனால் ஒரு குழந்தையாக பிறக்காது, வெறும் பிண்டமாக ச தசை பிண்டமாக பிறக்கும் அவளுக்கு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு அவங்க எல்லாம் வேதனையில் இருக்கும்போது வியாசர் வருவார். அவர் சொல்கிறாரு, அதனால் பரவாயில்ல நான் இவங்க இந்த குழந்தைங்களுக்கு உயிர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூறு மண் பாண்டம் இருக்குல்ல, அது பானை மாதிரி செஞ்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தசையை பிச்சு பிச்சு போட்டு மூடி வைங்க, அதுவாக குழந்தையா வளரும்போது வெளியில் வந்துடும். அதை முந்நூறு பா மண்பாண்டத்தையும் பானையையும் ஒரு குகைக்குள்ளே, இருட்டு குகைக்குள்ளே வச்சுருங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு போயிடுவார் வியாசர். அதே மாதிரி இவங்க ராஜா தானே, அதனால் உடனே எல்லாம் செஞ்சு வச்சுடுவாங்க.
கொஞ்ச நாள் கழித்து கரெக்டாக ஒரு ஒரு குழந்தையாக பிறக்கும் திருதராஷ்டிரனுக்கு. அவனுக்கு ஒரே சந்தோஷம், நூறு குழந்தை பிறந்துடுத்துன்ட்டு. இப்படி இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கு நடுவில் காந்தாரியோட சகோதரன் சகுனி, அவனுக்கு வந்து இந்த பீஷ்மர் இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி காந்தாரியை ஒரு கண் தெரியாதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதில் விருப்பமே கிடையாது. ஆனால் அவர்கிட்ட சக்தியும் கிடையாது. பீஷ்மரை யாராலையும் எதிர்க்கவே முடியாது. அதனால் அவர் வந்து இங்கே காந்தாரியோடவே இந்த ஊரில் அஸ்தினாபுரத்துலேயே தங்கிடுவார். திருதராஷ்டிரன் கெட்டவன் தானே, அதனால் அவரோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடுவார். உங்கள் பையனுக்கு தான் வந்து அரசாட்சி வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி பாண்டவர் குழந்தைங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு என்னென்னமோ திட்டம் போட்டு நிறையா கஷ்டம்லாம் கொடுப்பாங்க. அவங்க வருவாங்க. அப்புறம் அரக்கு மாளிகை அங்கே அனுப்பி அவங்கள சாகடிக்க பார்ப்பாங்க. திருப்பியும் வருவாங்க. திருப்பியும் பாண்டவர்களுக்கு வரும்போது அவங்க இந்திரபிரஸ்தம்னு ஒரு ஊருக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்து அதுக்கு நீ ராஜாவாக இருன்னு அனுப்பி வைப்பாங்க. ஆனாலும் அவங்க அங்கேருந்து சண்டை போட்டு இவங்களெல்லாம் ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு திருதராஷ்டிரன் அவ்வளோ கெட்டவன். அதனால் அந்த பாண்டவர்களோட அம்மா இருக்கால குந்தி, அவளை மட்டும் இவனே பணைய கைதி மாதிரி அவள் அஸ்தினாபுரத்தில் தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவளை வந்து அவனோடவே வச்சுட்டுருவான். பாண்டவர்களை மட்டும்தான் அனுப்புவான். திருப்பி அங்கேருந்தும் சூதாடி அவங்கள அங்கேயும் நிம்மதியாக இருக்க விடாமல் அவங்கள நாட்டை விட்டு துரத்தி எல்லா அமக்களமும் செய்வாங்க இந்த துரியோதனனும் சகுனி திருதராஷ்டிரனும். அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். வேண்டான்னு அவனால் சொல்ல முடியாது, தடுக்கலை அவனும். அவனும் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருப்பான் சந்தோஷமாக. சரி எப்படியாவது அவங்களாம் ஒழிஞ்சா சரி அப்படின்ட்டு இருப்பான் அவன். பாஞ்சாலிக்கு வேற எவ்வளோ மானபங்கம் பண்ணுவாங்கல்ல, அது எல்லாமும் நடந்துடும். திருப்பி எல்லோரும் அழுதுண்டே காட்டுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி பீமன் சபதம் செய்வான். இந்த துரியோதனன் என்ன பண்ணுவான், நீ ஏன் அஞ்சு பேரை கட்டின்ட்டு கஷ்டப்படுற, அவங்கெல்லாம் எனக்கு இப்போ அடிமையாயிட்டாங்க, என்னோட வந்து என் மடியில் உக்காரு, நான் உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன்ட்டு தொடையை ஆட்டி ஆட்டி பாஞ்சாலியை கூப்பிடுவான். அதை பார்த்துட்டு பீமன் வந்து இரு உன்னோட இந்த தொடையை பொளந்து உன்னை நான் சாகடிக்கிறேன் அப்படின்னு சபதம் செய்வான். அப்புறம் அவங்க காட்டுக்கு போயிடுவாங்க. எல்லாம் காட்டில் பன்னெண்டு வருஷம் ஒரு வருஷம் அக்ஞானவாசம் அந்த மாதிரிலாம் எல்லாம் போயிடுவாங்க. காந்தாரிக்கு இதெல்லாம் தப்புன்னு தெரியும். ஆனாலும் அவளோட பேச்சு எடுபடலை. அவளோட புருஷனே அவன் சொன்னதை கேட்கல. அவங்க சகுனியும் அவள் சொல்கிறதுக்கு ஒரு மதிப்பே கொடுக்க மாட்டான். அதனால் அவளுக்கு ஒன்றும் பண்ணல. அதனால் அவள் ஒன்றும் ரொம்ப வாய் பேச முடியாமல் அப்படியே இருப்பாள். ஆனால் இதெல்லாம் கொடுமை செய்கிறதெல்லாம் தெரியும் அவளுக்கு. அது அவளால் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில் போரும் வந்துடும். போரில் எல்லாரும் ஒரு ஒரு குழந்தையா போயிட்டே இருப்பாங்க. அவளுக்கு நூறு குழந்தை இல்லையா, எல்லாரும் செத்து போயிடுவாங்க.
கடைசியில் துரியோதனன் ஒத்தனையாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவள் வந்து சகுனிக்கிட்ட சொல்லி அனுப்புவாள். என்னுடைய கு கூடாரத்துக்கு, துரியோதனனோட கூடாரத்துக்கு அவள் போவாள் அன்றைக்கி நைட்டு லாஸ்ட்டு கடைசி நாளைக்கு முந்தின நாள். அங்கே போய் ராத்திரி அவனுக்கு உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் அந்த கூடாரத்துக்கு வர சொல்லு, நான் என்னோடய சக்தியெல்லாம் அவனுக்கு கொடுக்குறேன், அவனை அப்புறம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த ஆயுதமும் அவனை தாக்காது, அவன் உடம்பு வஜ்ரமாக மாறிடும், நீ அவனை வர சொல்லுன்ட்டு சொல்லி அனுப்புவாள். சகுனியும் துரியோதனன்கிட்ட சொல்லி அந்த மாதிரி அனுப்புவான். ஆனால் துரியோதனன் போகும்போது கிருஷ்ணன் என்ன பண்ணுவார், அவனுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கெடுதல் இல்லையா, அதனால் அவர் நைஸாக எத்தனையோ இந்த மாதிரிலாம் ஏமாத்து வேலையெல்லாம் அவரும் செஞ்சுருக்காரு, இல்லாட்டா அவங்கள ஜெயிக்க முடியாது. அதனால் துரியோதனன்கிட்ட போய் என்ன தான் பெற்ற தாயாக இருந்தாலும் அவங்க கண்ணை கட்டியிருந்தாலும் அவங்க எதிர்க்க போய் நீ இது மாதிரி அம்மனமாக போய் நிற்கிறது அவங்கள அவமரியாதைப்படுத்துகிற மாதிரி உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு நைஸாக அவனை துரியோதனனை மனசை மாற்றிடுவான். துரியோதனனும் அப்புறம் என்ன பண்ணுவான், பக்கத்தில் ஒரு வாழை இலை இருக்கும், அந்த வாழை இலையை எடுத்து இடுப்பில் தொடை வரைக்கும் கட்டிண்டு அப்படியே போய் அவன் அம்மாவை போய் பார்க்க போவான். அவன் அம்மா காந்தாரி என்ன பண்ணுவாள், அவள் இவ்வளோ வருஷமாக பார்க்காம கண்ணை மூடி இருந்தால அந்த சக்தியெல்லாம் அவள் கண்ணுக்குள்ளே இருக்கும். அவள் அந்த கண்ணு கட்டை அவுத்துட்டு இப்படியே துரியோதனனை ஃபுல்லாக பார்ப்பாள். பார்க்கும்போது அந்த கண்ணுலேருந்து அந்த சக்தி வந்து துரியோதனனோட உடம்ப வஜ்ரமாக மாற்றிடும். ஆனால் அவன் இலை கட்டின்னு இருப்பான்ல அந்த போர்ஷன், that is இடுப்புக்கு கீழே தொடை வரைக்கும், அது மட்டும் அந்த சக்தி கிடைக்காது அவனுக்கு அந்த போ அந்த பகுதியில் மட்டும். ஆனாலும் அவள் காந்தாரி திட்டுவா, நீ என்றைக்குமே பெரியவங்க சொல்கிறத நீ என்றைக்குமே மதித்ததே கிடையாது, சரி என்ன பண்ணுறது, என்னால் ஆனது நான் சொல்லிட்டேன், உனக்கு என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பையனை திட்டிட்டு அவளும் போயிடுவாள். அடுத்த நாள் அன்றைக்கி சண்டையில் கர்ணன் செத்து போயிடுவான். அவன் செத்து போனதும் துரியோதனனுக்கு கை ஒடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அவன் வந்து ஒரே வேதனையில் போய் ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த குளத்துக்குள்ளே அவன் மூச்சை பிடிச்சின்னு உக்காந்துருப்பான் அவனை சாந்தப்படுத்திக்கணுன்ட்டு. அவனுக்கு அவ்வளோ கோபம் எரிச்சல், எல்லாரும் போயிட்டாங்க, யாருமே இல்லை அவனுக்கு. இந்த மாதிரி நேரத்தில் அவன் என்ன பண்ணுவான், உள்ளே போய் பேசாமல் அந்த தண்ணியில் மூழ்கின்னு இருப்பான். அப்போது மேலேருந்து பாண்டவர்கள்லாம் அவனை கூப்பிடுவாங்க, ஏன் இப்படி கோழை மாதிரி உள்ளே போய் ஒளிஞ்சுன்னு இருக்க, வெளியில் வா அப்படின்ட்டு. அப்புறம் அவனும் வெளியில் வருவான். இங்கே பீமனுக்கும் துரியோதனனுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்கும். அவன் உடம்பு தான் வைரமாக வஜ்ரம் மாதிரி இருக்குல்ல, அதனால் பீமனால் தாங்கவே முடியாது. அந்த நேரத்தில் கண்ணன் திருப்பியும் கிருஷ்ணன் வந்து என்ன பண்ணுவார், அவரோட தொடையில் இப்படி தட்டி காமிப்பார் பீமன் பார்க்குற மாதிரி. அப்போ அவனுக்கு தான் பழைய செஞ்ச சபதம் ஞாபகம் வரும். உடனே ஞாபகம் வந்து அவனோட கதையால் அவனுடைய தொடையை பொளந்துருவான். துரியோதனனோட தொடையில் கதையால் பொளந்து அவனை சாகடிச்சிடுவான். அவன் கீழே விழுந்துருவான். அதோட அப்புறம் பாரத போரும் முடிஞ்சிடுறது. அப்புறம் எல்லாரும் அஸ்தினாபுரத்துக்கு வருவாங்க. அப்போ கிருஷ்ணனும் வருவான். அப்போ காந்தாரி என்ன பண்ணுவா, கிருஷ்ணனை நீ நினச்சா நீ பகவான் தான், எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் ஒத்துக்கிறேன், நீ நினச்சா எங்கள் எல்லாரையும் காப்பாற்றிருக்கலாம், எங்கள் குடும்பமே இப்படி வம்சமே இல்லாமல் போயிடுச்சு, திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் எல்லா குழந்தைங்களும் எல்லாம் செத்து போயிடுவாங்க, அவங்க அஞ்சு பேர் மட்டும் கிருஷ்ணன் காப்பாற்றினனால அவங்க அஞ்சு பேர் மட்டும் இருப்பாங்க, மற்றபடி யாருமே அவங்க குலத்தில் இருக்க மாட்டாங்க. இப்படி எங்கள் குலத்தையே அழிச்சிட்ட இல்லை, உன்னோட யாதவ குலமும் இதே மாதிரி உன் கண்ணு முன்னாடியே எல்லாரும் செத்து போயிடுவாங்க. எல்லாரும் இப்போ அஸ்தினாபுரத்தில் வீரர்கள்லாம் யாருமே இல்லை, எல்லாம் செத்து போனதுனால குழந்தைங்கள்லாம் ரோட்டில் அழுதுன்னு நிற்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் துவாரகையிலையும் குழந்தைங்களா வந்து நிற்கும், அதெல்லாம் நீ பார்ப்ப, எல்லாரும் செத்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உன் கண் எதிர்க்கவே இந்த துவாரகா வந்து அப்படியே கடலில் மூழ்கிடும், நீ வந்து யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக காட்டில் பைத்தியக்காரன் மாதிரி சுற்றுவ, ஒரு வேடன் வந்து அவன் கையால் அடிபட்டு நீயும் சாவ அப்படின்ட்டு காந்தாரி கிருஷ்ணனுக்கு சாபம் கொடுத்துருவா. அவளு அவள் ரொம்ப சக்தி வாய்ந்தவ, அதனால் அவளுடைய சாபமும் அப்படியே பலிச்சிடும். அந்த கதையை நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி காந்தாரி கதை இப்படி இதோடு முடிஞ்சிருது. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.